இந்த குழந்தைகளுக்குத்தான் தற்பொழுது உதவிகள் வழங்க இருக்கின்றோம்.
இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் வளர்க்கப்பட்டு இருக்கிற குழந்தைகள்.
இப்போ ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பத்தி நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாவே அலோபதி மெடிசன்ல வந்துடும். ஆனா இந்த பூவை வச்சு மருத்துவம் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சொன்னது இவங்க தான்.
சாரதா மேடம், அவங்க பையன் தீபக். அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவியை.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேக்குமா?
சத்தமாக பேசினா கேட்கும்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு?
இப்போ பொறுமையாக பேசினாலும் கேட்கும்.
அழாதீங்க, அழாதீங்க.
இந்த அன்பு ஒண்ணுல மட்டும்தான் முழுமையான சந்தோஷம் இருக்குது. தீராத ஒரு கவலைக்குள்ள இருக்கிறாங்கன்னா அவங்கள மீண்டும் அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து சந்தோஷப்படுத்துவதற்கு இந்த மலர் மருந்தால மட்டுமே முடியும்.
நம்மளால முடிந்த சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஹோப், அதாவது அந்த அறக்கட்டளையிலிருந்து வந்திருக்கும் குழந்தைகள் அவர்களையும் இங்கு அழைக்கின்றோம். இந்த மனநலம் குன்றிய குழந்தைகள் நிச்சயம் அவர்களை அப்படி சொல்ல முடியாது. அவர்களுக்கென்று ஒவ்வொரு தனித்திறமைகள் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய நிகழ்ச்சிகளுக்கு நான் வர்ணனையாளர்களாக தொகுத்து வழங்கும் பொழுது நான் பார்த்திருக்கின்றேன். நிறைய பிள்ளைகள் பாடுவதில் மிக வல்லுநராக இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனித்திறன் என்றால் நிச்சயம் அவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இறைவன் இருக்கின்றானா, இருக்கின்றான், எங்கேயோ இருக்கின்றான் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது ஹோப் அறக்கட்டளைக்காக இந்த மனநலம் குன்றிய அறக்கட்டளை அது இந்த குழந்தைகளுக்குத்தான் தற்பொழுது உதவிகள் வழங்க இருக்கின்றோம். அந்த பள்ளிக்காக இவர்கள் ஃபேன், டியூப்லைட்டு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் மற்றும் அவர்களுக்கான உணவு வகைகள், அதாவது இந்த குழந்தைகளுக்கு சாப்பிடுவதில் என்ன கொடுக்கலாம் என்பதை பற்றியெல்லாம் அறிந்து அவர்களுக்காக கொடுக்கின்றார்கள். எல்லாருமே எழுந்து நின்றே கைத்தட்டலாம் இந்த குழந்தைகளுக்காக. இவர்கள் இறைவன் அளித்த வரங்கள் நமக்காக.
பரம்பரை பொக்கிஷத்தினுடைய மினியேச்சர் பாக்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் வளர்க்கப்பட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு.
சூப்பர் ஸ்டார் முத்து இப்ப எல்லாருக்காகவும் டான்ஸ் ஆட போறாரு.
Thank you, thank you, thank you super star Muthu. சூப்பராக இருந்தது உங்கள் டான்ஸு. Thank you. Hope அறக்கட்டளைக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து சிறப்பு அழைப்பாளராக, அதாவது சுவாசி இயற்கை மருத்துவ மையம் அவற்றின் தலைவர் டாக்டர் திரு அக்ஷயன் அவர்களை பேச அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான இந்த வேலை, ரொம்ப அருமையாக இந்த நிகழ்வை முதல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரங்கம் முதல்ல ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிற விதம் வந்து ரொம்ப சூப்பர். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரே மாதிரியாக ஒரு யூனிஃபார்மில் ஒரு ட்ரெஸ்ஸில், அதுக்கப்புறம் நிகழ்ச்சிகள் கரெக்டாக ஒவ்வொரு நிகழ்ச்சிகளாக அவங்க வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு ஃபேமிலியாக வந்து செயல்படுறதை ரொம்ப கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. அந்த பரம்பரை பொக்கிஷம் மலர் மஞ்சுளா அம்மா அவங்க வந்து அவங்க செஞ்ச அந்த செயல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைச்ச பலன்களாக ஒரு ஃபேமிலி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அது அது நேரடியாகவே பார்க்க முடியுது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். எனக்கு அவங்கள கிட்டத்தட்ட 2018 இருந்து அவங்களுக்கு தெரியும். எப்போவுமே நல்ல அந்த ஒரு சிரித்த ஃபேஸு, ஏன்னா மன மகிழ்ச்சி தானே ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஒரு சிரித்த ஃபேஸு எல்லாத்துக்கும் அவங்க ஒரே மாதிரியான அந்த ஒரு இது இருக்கும். அதாவது ஏற்ற இறக்கம் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து அவங்க கிட்ட இருக்கும். அது ஒரு நிறைஞ்சிருக்கும், ஒரு பெரிய விஷயம். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலர் மருத்துவத்தை கையில் எடுத்து அவங்க வந்து மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க பாருங்க. அது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். என்ன அப்படின்னா, யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருச்சுன்னா அதை முழுசா அவங்க தான் பயன்படுத்தணும்னு நினைப்பாங்க இல்லையா? வீடு தோண்டும் பொழுது ஒரு பொக்கிஷம் ஒரு புதையல் கிடைக்குதுன்னா அப்படியே யாருக்கும் தெரியாம வச்சுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரியமா பயன்படுத்திக்கிட்டு வந்த விஷயங்களை அவங்க அழகா வந்து பரம்பரை பொக்கிஷமாக ஆரம்பிச்சு அந்த பொக்கிஷங்கள் அனைத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க. அந்த ஒரு பெரிய ஒரு உயர்ந்த நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பலத்த கரகோஷம் கொடுக்கலாம். அது போல இதுல சாதிச்ச விஷயங்களும், ஏன்னா மலர் மருந்து அப்படின்றது நானும் இதுல டிராவல் பண்ணியிருக்கிறேன். அதனால அதை பத்தி கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் தெரியும். அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் பேசுறதுல. டைம் இருக்கு. ஓகே. ஆமா, என்னன்னா மருத்துவர்கள்லேயே ரொம்ப கஷ்டமான ஒரு மருத்துவர் அப்படின்னா சைக்காட்டிக் மருத்துவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆர்கன்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளங்களை கொஞ்சம் லேப் ரிப்போர்ட்ல எல்லாம் ஈஸியாக கொஞ்சம் காமிச்சிடலாம். ஆனால் மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதை வந்து அவ்வளவு டீட்டெயிலாக முதல்ல பேஷண்ட்டுக்கே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது மாதிரியான ஒரு விஷயம் அது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ளவர் மூலமாக வந்து இதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து கொண்டு வந்து இன்னைக்கு அந்த மனநல மருத்துவர்களுக்கு கூட இது ரொம்ப ஈஸியாக வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயமா கொண்டு வந்துக்கிறாங்க. அவங்க ஒரு ஹோமியோபதி மருத்துவராக இருந்து அங்கே லண்டனில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறதுக்கு இந்த மலர்களுடைய நறுமணம் அவங்களுக்கு வந்து போகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு கடைசியில் அதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதை வந்து அப்ப ஹாப்பியா இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கொடுக்க ஆரம்பிச்சாரு பாருங்க. இது ஒரு பெரிய மருத்துவமா இன்னைக்கு வந்து வளர்ந்து நிக்குது. ஒரு ராஜா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு போட்டி ஒன்று வச்சுக்கிறாரு. அதாவது எதுல வந்து சந்தோஷம் இருக்கு, சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பொருளை எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு மிகப்பெரிய பரிசுன்னு சொல்லி ஒரு அறிவிச்சிருக்கிறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உடனே அங்க உள்ள ஒரு பெரிய அரங்கத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதுல ஒவ்வொருத்தவங்களும் வந்து சந்தோஷப்படுற மாதிரி பொருட்கள்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சந்தோஷம் எதுல இருக்குன்னு கேட்டோம்னா காமனா ஒரு விஷயம் என்ன சொல்லுவோம்னா பணம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் பணத்தை கொண்டு வந்து வச்சுக்கிறாரு. இப்ப பாருங்க, பணம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குமா? பணம் சந்தோஷத்தை தற்காலிகமா கொடுக்கும். இப்ப அதே வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து அவர்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் கொடுத்தா சந்தோஷப்படுவாரா? ஐயோ வேணாம்ப்பா அப்படின்றவாரு இல்ல. அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா அதுவும் சந்தோஷத்தை எல்லா பேருக்கும் கொடுக்கறது இல்லை அவங்க, அதனால அது ரிஜெக்ட் ஆயிருச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நல்ல உணவு, ஓகேங்களா, நல்ல உணவு, அறுசுவை உணவை வந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நல்லா அறுசுவை உணவு சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து பார்த்தோம்னா இப்ப சர்க்கரை நோயாளிக்கு கொண்டு போயிட்டு அந்த ஸ்வீட்டை கொண்டு போய் கொடுத்தா சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்ப அவருக்கு அந்த இடத்துல சந்தோஷத்தை கொடுக்கல. அப்ப இது எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கல, கட் பண்ணு அப்படின்னா இது கிடையாது அப்படின்ட்டாங்க. அது போல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் கொண்டு வந்து குயிலை வச்சுக்கிறாரு. இந்த குயில் கூவுற அந்த சவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப அருமையா வந்து எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு. கடைசியில வந்து பார்த்தோம்னா காது கேட்காதவங்களுக்கு எப்படி அந்த குயில் சத்தம் கேட்கும்? அப்ப எல்லாருக்கும் அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு. ஆனா அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் காது கேட்கிற மிஷின் கொடுத்துக்கிறாங்க, பரம்பரை பொக்கிஷம். அது போல வந்து பாத்தீங்கன்னா மயில், இது ரொம்ப அப்படியே அது நடனம் ஆடும் பொழுது எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பியா இருக்குங்க. இதனால மட்டும்தாங்க சந்தோஷத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி ஒருத்தர் கொண்டு வந்து மயிலை வச்சுக்கிறாரு. அப்பையும் பாத்தீங்கன்னா அதையும் வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. கண்ணு தெரியாதவங்க எல்லாம் எப்படி இதை பார்த்து அப்படின்னா ஹாப்பியா இருக்க முடியும்? அப்ப ஹாப்பியா இருக்கிறது இதுல இல்ல, வேற இதுலயே இருக்கு அப்படின்றாங்க. இப்படியே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மை இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சின்ன பையனுக்கு, அதாவது ஒரு வறுமையில் இருக்கப்பட்ட ஒரு பையனுக்கு ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணவு ஊட்டுற மாதிரி வந்து ஒரு பொம்மை. அந்த பொம்மையை பார்த்துட்டு இந்த பொம்மையை யாரு கொண்டு வந்து வச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவருக்கு தான் அந்த பரிசு அப்படின்றாங்க. என்ன அது இவ்வளவு விஷயத்தை விட்டு அந்த பொம்மைக்கு போய் ஒரு பரிசை கொடுக்குறாங்களே அப்படின்னு. இங்க என்ன அப்படின்னா இந்த பொம்மையில அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வடிவமைச்சுக்கிறாங்க. இந்த அன்பு ஒண்ணுல மட்டும்தான் முழுமையான சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த மலர் மஞ்சுளா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த எல்லார்ட்டையும் கொடுக்கக்கூடிய அன்பு, ஏன்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மனநல பிரச்சனைகள்ல எல்லாத்துலயும் வந்து ஒரு முடிவு எதுலதான் கிடைக்கும் அப்படின்னம்னா கவலைப்படுறவங்க சந்தோஷமா இருங்க, பயப்படுறவங்க பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க, கோவப்படாதீங்க, சந்தோஷமா நீங்க இருக்க முடியாது, கோவப்படாம இருங்க, சந்தோஷமா இருங்க. கடைசியில முடிவு எல்லாமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்ன்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். இந்த மலர் மருந்துகள் செய்யக்கூடிய வேலையே தீராத ஒரு கவலைக்குள்ள இருக்கிறாங்கன்னா அவங்கள மீண்டும் அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து சந்தோஷப்படுத்துவதற்கு இந்த மலர் மருந்தால மட்டுமே முடியும். அதுபோல இந்த உணர்வுகள், இந்த உணர்வுகளுக்கும் உறுப்புகளுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. இன்னைக்கு உறுப்புகள் ரீதியான பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம எவ்வளவோ மெடிசன் கொடுத்து சில விஷயங்கள்லாம் சரி பண்ண முடியாம ஆகுதுல்ல. அதுக்கு வந்து உள்ள போய் டீப்பா பார்த்தோம்னா அவங்க வந்து ஏதோ ஒரு மனசு சார்ந்த பிரச்சனையில தான் மாட்டிக்கிறாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. கடைசியில் அப்புறம் அதுக்கு வந்து ஏதாவது ஒரு கவுன்சிலிங் கொடுக்கும் பொழுது சிலர் மாறுறாங்க. அதுக்கு கூட சேர்ந்து இந்த மலர் மருந்து கொடுக்கப்படும் பொழுது ஒரு நிரந்தரமான ஒரு அற்புதமான ஒரு தீர்வு வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூட, இந்த சர்க்கரை நோய் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு கேட்டு பார்த்தோம்னா அவங்க ஒரு எத்தனை வருஷம் ஆச்சுங்க அப்படின்னம்னா ஒரு 5 வருஷம் ஆச்சுங்கன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 3 மாசம் 6 மாசம் கேப்ல ஏதாவது கவலைப்படுற மாதிரி சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில் நடந்ததான்னு கேட்டு பாருங்க. ஆமாங்க அப்படின்றாங்க. ஆமாங்க, அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு பெரிய நஷ்டமாச்சு, குடும்பத்துல பெரிய சிக்கலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ பாருங்க, ஏதோ ஒரு கவலை, தீராத கவலை அவங்க உள்ள சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவாகப்படும் பொழுது அது ஹார்மோன்ல போய் ரியாக்ட் பண்ணி அந்த ஹார்மோன்னால வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய நோயே இன்னைக்கு வந்துருச்சு, சர்க்கரை நோய். அப்ப சர்க்கரை நோய்க்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மலர் மருந்து மூலமா அவங்கள்ட்ட என்ன அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த மனநோயை சரி செய்யப்படும் பொழுது ஒரு மிகப்பெரிய நோயவே வந்து இன்னைக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வல்லமை இருக்குது. அப்ப இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு, அதுவும் ஏதோ தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நானும் நினைச்சிருந்தேன். கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இன்டர்நேஷனல் லெவலுக்கு வந்து போயிருக்கிறாங்க. இங்க வந்திருக்கிறதுலேயே நிறைய பேர் மலேசியா, சிங்கப்பூர், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து கூட நடனம் ஆடினவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்ல. அந்த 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 மாதிரி வந்து இன்டர்நேஷனல் லெவலில் வந்து இதை வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. இன்னும் அவர்களுடைய புகழ், அவர்களுடைய சேவை மேலும் மேலும் அயல் நாடுகளுக்கு சென்று உலக மக்கள் அனைவரையும் நல்லா ஹாப்பியா வாழ வைப்பதற்கான ஒரு வேலையை வந்து அவங்க வந்து இன்னும் சிறப்பாக பண்ணணும்னு நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பரம்பரை பொக்கிஷம் அந்த குடும்ப உறுப்பினர் அனைவர்களுக்கும் நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, சந்தோஷம். Thank you.